Pasiyilla Tirupur மற்றும் சக்திவனம் இல்ல நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பழனியம்மாள் என்கிற அறுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க மூதாட்டி அவர் அஹ், தன்னுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்டு யார் ஒருவரின் ஆதரவின்றி இன்றைக்கு நமது இல்லத்தில் அவர் வசித்து வந்தார். அவருக்கு தேவையான ஆதரவு கொடுத்து வந்தோம். இன்று மாலை அவர்கள் அஹ், இறைவனடி சேர்ந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது ஆன்மா இளைப்பாறும்படியாக நாங்கள் கடவுளிடம் பிரார்த்திக்கின்றோம். இன்றைக்கு அன்னாரது உடலை ஆஹ், சக்தி வனத்தினுடைய ஆஹ், இல்லத்தினுடைய ஆஹ், நிர்வாகி அவர்கள் முன்பாகவும் பசியில்லா திருப்பூர் அறக்கட்டளை முன்பாகவும் வைத்து இன்றைக்கு அவர்கள் பூத உடலை நல்லடக்கம் செய்கிறோம். வாழ்க வளமுடன்.